ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாப்பா வந்து மயில் கிராஃப்ட் செய்ய போகிறா. ஆக்சுவலி இது வந்து கார்ட்போர்ட் ஷீட்டு. அதில் வந்து பாருங்கள், கிளிட்டர் ஷீட்டை வந்து ஒட்டியிருக்கா. அதுக்கப்புறம் பார்டரும் அழகாக ஒட்டியிருக்கா.
பார்டர்.
இது வந்து நம்மளோட அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அந்த விளக்கு கீழே ஒரு விளக்கு, மேலே ஒரு விளக்கு, அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து ஏர்ட்ரை கிளே வச்சு ஒரு குட்டியாக செஞ்சுருக்கா. இதுக்கப்புறம் எப்படி மயில் எல்லாம் ஃபிட் பண்ண போகிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம்.
அப்படி
ஆக்சுவலி இங்கே பாருங்கள், ஃபெதர்ஸ்க்கோசரம் கிளிட்டர் ஷீட் க்ரீன் ஷீட்டை வந்து பாருங்களேன் அழகழகாக கட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ப்ளூ கலர் வந்து இங்கே பாருங்கள், எல்லாம் அழகாக ப்ளூ கலர் வந்து எல்லாம் வந்து கட் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுருக்கோம்.
அதுக்கப்புறம் தான் ரெட்டு.
இப்போ பீகாக்கு ஒன்று ஒன்றா ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சுட்டு லாஸ்ட்டாக பீகாக் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம பீகாக்குன்னு சொன்ன உடனேயே கலர்ஸில் வந்து கொஞ்சம் ரொம்ப அவள் வந்து யோசிச்சா என்னென்ன அப்படின்னு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து ஒரு குட்டி பீகாக்கு விசிறி இருந்துச்சு. அந்த விசிறியில் வந்து பாருங்களேன், அழகாக பாருங்களேன் இருந்துச்சு. அதனால் வந்து அந்த காலத்துலலாம் இந்த இதை வச்சு தானே ராஜாவுக்கு வந்து இப்படி இப்படின்னு விசிறுவாங்க. அதனால் இந்த விசிறியை பார்த்து நம்ம நிறையா வந்து பீகாக் எப்படி செஞ்சிட்ருக்கோன்னு பா பார்க்கலாம். பாருங்க, தலை கொண்டையெல்லாம் வச்சு கண்ணெல்லாம் வச்சு கரெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க பாப்பா. அழகாக மயில் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கலாம், பீக்கெல்லாம் வச்சோன்னே நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். பின்னாடி ஷேப்பிங் பண்ணிகிட்ருக்காங்க. பரவாயில்ல, கிராஃப்ட் மிஸ் வந்து நல்லா க்ரியேட்டிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது, ஆனால் ரொம்ப நேரமாக செஞ்சிட்ருக்கா பாப்பா. பார்க்கலாம், பீக் வச்சோன்னே பார்க்கலாம் மயிலோட அழகை.
இதுக்கு வந்து மேலே குண்டூசி வச்சு மேலே கிளே வச்சு சொருவிருக்கோம்.
ஓகே, கொண்டையை வந்து குண்டூசி வச்சு கிளே வச்சு ஃபோம் கிளேயில் வந்து அது மேலே கொண்டை வச்சாங்களாமா, அதான் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பார்க்கலாம், பீக் வச்சோன்னே பார்க்கலாம். சைடில் வந்து ஸ்ட்ராபெரியும் டெட்டி பேரும் இங்கே சும்மா ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே மயில் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே ஸ்ட்ராபெரியும் டெட்டி பேரும் ரெடி ஆகிட்டுருக்கு. பார்க்கலாம், மயில் முடிச்ச உடனே
ஸ்ட்ராபெரியை சாப்பிடணும் போலே இருக்கு. ஸ்ட்ராபெரி ஆனா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பாம்பு மாதிரி இருக்குது. பீக் வச்சோடனே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஐயோ, மயிலோட அழகு வந்து ரெடி ஆயிடுச்சு.
அப்ப நான் கரடி செஞ்சேன்.
அழகு மயிலுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதான்
பீக் இருக்கு.
இந்த டெட்டி பேர் செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த டெட்டி பேரும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராக இருக்கா?
மயில் தோகைக்கு பாருங்கள், க்ரீன் கலரு, அதுக்கு மேலே ப்ளூ கலர் வந்து ஒட் ஒட்டிட்டோம். மயில் தோகை மயில் ஆல்ரெடி செஞ்சாச்சு. இப்போ வந்து எல்லோ கலர் ஒட்டுறதுக்கு இப்போ கம் போட போகிறோம். கம் போடுறோம். இப்போ எல்லோ கலர் வச்சாச்சு. மயில் தோகைக்கு க்ரீன் கலர், ப்ளூ கலர், அப்புறம் ஹார்ட் கிளிட்டர் எல்லோ கலரை வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன கலர் வைக்க போகிறோம்? ரெட் கலர் வைக்க போகிறோம். ரெட்டு கிளிட்டரு, அதுக்கு இப்போ கம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ வந்து பாருங்கள், வச்சாச்சு. மயில் தோகை ஒரே ஒரு தோகை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், தோகை எல்லாம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம்.
டுவெல் பண்ணணும் வருது.
மொத்தம் டுவெல் வேணும். எல்லாமே ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம். மயிலுக்கு தோகை ஒட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். ஒவ்வொரு தோகையாக ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம்.
என்கிட்ட ஒரு
மயில் தோகையை ஒன்று ஒன்றா நம்ம வந்து ஒ ஃபெவிக்விக் வச்சு ஒட்டிகிட்ருக்கோம்.
ஃபெவிக்விக் வச்சு ஓட்டிட்டு இருக்கோம்.
மயிலோட தோகை எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஃபினிஷ் ஆனவுடனே பார்க்கலாம். பாருங்கள், ஒரு தோகையை ஒட்டுறோம். ஃபினிஷ் ஆனவுடனே மயில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
எஸ்,
இன்னும் ஒன்றே ஒன்று ஒட்டிட்டேன்னா நம்மளோட பீகாக் ரெடி ஆக போகுது. அந்த ஒன்றே ஒன்று செஞ்சிட்ருக்கோம்.
மினிமம் வந்து நம்ம டுவெல் வந்து போடணும். மினிமம் வந்து நம்ம டுவெல் பீஸ் ஒட்டணும். இது மினிமம்க்கு மே டுவெல்க்கு மேலேயும் போடலாம். இப்போதைக்கு நான் வந்து எனக்கு தேர்ட்டீன் போதும்னா இன்னும் ஒன்று மட்டும் செஞ்சிட்ருக்கேன்.
இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் ஒ இந்த இடத்துல ஒட்ட போகிறோம். நம்ம இந்த பக்கம் மயில் தோகையை ஒட்டியாச்சு. பாருங்க, அழகான மயில் ரெடி ஆயிடுச்சு. ஃபெவிகாலு, ஃபெவி குயிக்கு எல்லாம் வச்சு தான் இதை வந்து ஒட்டியிருக்கோம். பாருங்கள், இப்போ புது மயில் அழகான தோகையோட அழகாக இருக்குது. சூப்பராக இருக்கா? கிளிட்டர் ஷீட்டில் அழகான மயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. Bye friends.
அது.